இடத்தை பத்தி ஒரு நாளும் ஸ்பிரிட்ல நீங்க யார் யார் உங்களை அனுப்பியிருக்கா? தேவன் அனுப்பியிருக்கிறாரு அவருடைய வார்த்தைகளை பேசும்படி. இதை நீங்க செய்ய செய்ய சூழ்நிலையிலே மாற்றம், உங்க வாழ்க்கை தரத்திலே மாற்றம். இந்த பிள்ளை நல்ல மனநிலையில இருக்கிறதுனால நாகமானுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்குறா. இந்த நல்ல ஆலோசனை அவர் கேட்டு போய் தேவனையும் தெரிஞ்சுக்கிட்டு குஷ்டரோகத்திலிருந்து விடுதலையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. இவன் நேரம் வந்து யாரை தான் பார்ப்பாரு? இந்த சின்ன பிள்ளைய தான் கட்டி பிடிச்சு முத்தம் விட்டு என்ன பிளான் பண்ணுவாரு? இவன் இந்த இடத்துல இருந்து இங்க வந் கொண்டு வந்துருவாரா, இல்லை இந்த இடத்துல இருந்து இங்க கொண்டு வருவாரா? ஏன்னா இனிமெல்லாம் அந்த பிள்ளைய விடுறதுக்கெல்லாம் மனசே, இப்படி ஒரு தெய்வீக பிள்ளைய எங்கெங்க பிடிக்க முடியும்? எதிரடையான அயலான் தேசத்துல, எதிரின் தேசத்துல பிடிச்சிட்டு வந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு சந்தோஷமா இருக்க பிள்ளைய எங்க பரலோகத்துல போய் சந்தோஷமா இருக்கிறது இல்ல, இந்த பூலோகத்துல. எங்க இப்ப இவ சொந்த வீட்டுல சந்தோஷமா இருந்திருந்தா சரி ஏதோ இருந்துட்டாங்களாம். பகைவன் வீட்டுல சந்தோஷமா இருக்கன்னு ஆவியானுடைய பலன் இல்லாம, வார்த்தை இல்லாம, அவளால இருக்க தேவ திட்டம் இல்லாம. கடைசியில நான் ஒரு தீர்க்க தரிசனம் ராஜ்யத்துக்கும் பேசுறேன். நீங்க நல்ல இந்த பூமியில நீங்க சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா பகைவன் வீடா இருக்கிற அந்த பூமி சொந்த வீடா மாறிடும். ஃபர்ஸ்ட் இவ வேலைக்காரியா இருக்குன்னா அது பகைவருடைய வீடு தான். ஆனா அவ அப்படி நினைக்கல, சொந்த வீட மாதிரி நினைச்சு, சொந்த அப்பா அம்மாங்க மாதிரி நினைச்சு ஆலோசனை சொல்ல நான் அனுப்பப்பட்டிருக்கேன், ஏதோ இவங்க நன்மைக்காக நான் என்ன பண்ணிருக்கேன், இந்த பாத்திரங்களும் அந்த நன்மை இல்லை, அது சரீர வேற ஒரு நன்மைக்காக நான் வந்திருக்கேன். அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. குஷ்டரோகத்தை பார்த்து ஓஹோ இதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கனெக்ஷன் கரெக்டா என்ன பண்ணிட்டா போட்டு கரெக்டா அனுப்புனா வந்துட்டாரு. இப்போ என்ன பண்ணியிருப்பாரு தெரியுமா? வந்து ராஜாட்ட சொல்லிட்டு அடுத்த நாளே ஒரு பெரிய ஒரு விழா ஆரம்பிச்சு. ஏன் நான் நினைக்கேன் ஒரு கற்பனை என்ன, கண்டிப்பா நாகமானுக்கு பிள்ளை இருந்திருக்காதுங்க இந்த இவளுக்காகவே அவங்க இருந்திருப்பாங்க. கடைசியில் இந்த பிள்ளை இன்னுமே எங்க வீட்டுல வேலைக்காரியா இருக்க மாட்டா, அரசரால் செய்ய முடியாததை, மருத்துவரால் செய்ய முடியாததை, என் பணம் செய்ய முடியாததை இந்த சின்ன பிள்ளையுடைய ஒரு சின்ன ஆலோசனை என் குஷ்டரோகத்திலிருந்து என்னை நீக்கி என்னை சுகமாக்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, சத்திய தெய்வத்தை அறிந்திருக்கிறேன். இந்த பிள்ளை இனிமேல் என் வீட்டு வேலைக்காரி கிடையாது, என் மகளாய் இவளை நான் அங்கீகரிக்க. நல்ல புது ட்ரெஸ்ஸை போட்டு நல்ல அணிகலன்களை போட்டு ராணியா என்ன பண்ணிட்டாரு.
எங்க நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா, அனுப்பப்பட்டவங்க யாரோ ஒருத்தர் நன்மைக்காக நான் அனுப்பப்படுற அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்க சூழ்நிலையிலே மாற்றம் உண்டாயிரும், உங்க வாழ்க்கையிலே உயர்வு. கடைசி இந்த பிள்ளை பாருங்க, அடிமையா போனா கடைசியில ராஜகுமாரத்தியா என்ன பண்ணியிருக்கிறா? இவ அயல் நாட்டுல, அயல் வீட்டுல, பகைவன் வீட்டுல இப்படி இருக்காளா? இங்க ஒரு பெண்மணியை சொல்லி முடிக்கிறேன், நல்லா தெரிஞ்ச சமா, அதனால பைபிள்ல பார்க்காண்டான். மரியாள் மார்த்தாள் நல்லா தெரியுங்களா? லாசரு மார்த்தாள் மரியாள் இயேசு வந்தப்போ யார் வீட்டுல இருக்காங்க? சொந்த வீட்டுல தானே. மார்த்தாள் வீட்டு எஜமாட்டியா இல்ல வேலைக்காரியா? எஜமாட்டி. ஆனா இப்போ வேலை பார்க்கணும். யாருக்காக வேலை? இயேசு வந்திருக்கிறார், அவருக்காக சமைக்கணும், வேலை பார்க்கிறா. மனநிலை எப்படி இருந்துச்சு? அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு இயேசு வீட்டுல இருக்கிறாருங்க, அவளுக்கு நிம்மதி. இவ பகைவன் வீட்டுல இருந்துட்டு நிம்மதியா இருக்கிறா. அதாங்க அந்த உறவு, அந்த புரிந்து கொள்ளுதல். நீங்க சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லைன்னா சொந்த வீட்டுல கூட சோகமா தான் இருப்பீங்க. ஆனா நீ நல்ல உணர்வோட இருந்தீங்க, அந்த ஆவிக்குரிய மனநிலை தன்மை உங்களுக்குள்ள வந்துட்டுன்னா பகைவன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருந்தாலும் ரொம்ப பகட்டா தான் இருப்பீங்க, நல்ல விவேகமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க.